வணக்கம். செல்வகுமாரின் வானிலையும் அறிவியலும். இன்று முதல் வானிலை அமைப்பும் ஒவ்வொரு நாளும் பனிப்பொழிவு, குளிர் மற்றும் வெயில், வரக்கூடிய நாட்கள் மழை, இவையெல்லாம் அறிவியலோடு இணைந்து அறிவிக்கிறேன். இன்றைய நாளில், அதாவது 2026 பிப்ரவரி 15 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை, அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா உயரழுத்தம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா முதல் ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதி வரைக்கும் நீடிக்கிறது. இருந்தாலும் உயரழுத்த வானிலை ஆந்திர பிரதேசம் ஒடிசாவில் இருக்கிற காரணத்தினால, உயரழுத்தம் நீடிக்கிற காரணத்தினால கொஞ்சம் பனிப்பொழிவு நேற்றை விட இன்றைக்கு கூடுதலாக இருந்திருக்கும். குளிர்காற்று வங்கக்கடல்ல நிகழ்வை நோக்கி போயிட்டு இருக்கு. நேற்றைய விட இன்று, அதாவது நேற்று முன்தின இரவை விட நேற்று இரவு குளிர் குறைந்திருக்கும். காரணம் என்னன்னா உயரழுத்தம் மட்டும்தான் இருக்கு, குளிர் நில, அதாவது பனிப்பொழிவு இருக்கு, காற்று இல்லை. எப்படி ஏசி மட்டும் ஓடுது, குளிர்ச்சி கொடுக்கல, குளிர்ச்சி காற்று வரல, அதாவது குளிர்ச்சி மட்டும் இருக்கு, காத்து ஊதல. ஆக குளிர்ந்த சீதோஷ நிலை மட்டும் இருந்தது, குளிர் இல்லை. ஆனால் பனிப்பொழிவு இருக்கிறது. வடகடலோர மாவட்டங்கள், வட உள் பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் பனிப்பொழிவு இருந்திருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் இருந்துச்சு. நேற்று முன்தினத்தை விட பனிப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாகவும் குளிர் குறைவாகவும் இருந்தது. காரணம், காற்று கடலில் பயணிக்கிறது. வட இந்திய குளிரலை நேரடியாக வங்கதேசம் வந்து வடகிழக்கு மாநிலங்கள் வந்து கடல்ல இறங்கி புதிதாக உருவாக போகிற தாழ்வு பகுதியாகிய காற்று, இப்பொழுது காற்று சுழற்சியாக இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி பயணிக்கிறது, இலங்கைக்கு கிழக்கு புறம் நோக்கி. இதனால குளிர்காற்று வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டில் ஏறல. லேசான உயரழுத்தம் காரணமாக இந்த மூடுபனி மட்டும் லேசாக இருந்திருக்கும். சரி, நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடர்ந்து இந்த காற்று கடலுக்குள்ள இறங்கி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நோக்கி பயணிக்கிற காரணத்தினால குளிர் குறைவாக இருக்கும், பனிப்பொழிவு இருக்கும் இன்றைக்கும். அதாவது இன்றைக்கு 15ஆம் தேதி இரவு, 16ஆம் தேதி, அதாவது நாளை திங்கட்கிழமை அதிகாலையில பனிப்பொழிவு கூடுதலாக இருக்கும், குளிர் குறைந்திருக்கும். மேலிருந்து அழுத்தக்கூடிய அந்த குளிர்ந்த பனிப்பொழிவு மட்டும்தான் வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று வங்கக்கடலின் தெற்கு பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும்.
இதனால இன்றைக்கும் குளிர் இருக்காது. குளிர் இருப்பது போல் இருக்கும். நேற்று முன்தினத்தை ஒப்பிடும் பொழுது குளிர் குறைவு, அப்படித்தான். புரியுதுங்களா? சில பேர் வெயில் அதிகமா இருக்கும்பாங்க, ஏர் கண்டிஷன்ல இருந்துட்டு வெளில வந்தா வெயில் அதிகமாக தெரியும். ஆனால் கற்பனை செய்து பல நாட்களையும் முன்பு பின்பு நேற்று முன்தினம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குளிர் குறைவாக இருக்கும். புரியுதுங்களா? நாளை 16ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை குளிர் குறைவாக இருக்கும், பனிப்பொழிவு இருக்கும். சரி, 17ஆம் தேதி எப்படி இருக்கும்? இந்த நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு நோக்கி வரும். இருந்தாலும் அடுத்த நிகழ்வு அது கிழக்கு நோக்கி ஈர்க்கும் என்பதனால கொஞ்சம் மத்திய வங்கக்கடற் பகுதியில, தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில வந்து அமையும், கொஞ்சம் குளிரை கொடுக்கும். என்றைக்கு 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை கொஞ்சம் திங்கட்கிழமை அதிகாலையை விட செவ்வாய்க்கிழமை அதிகாலை கொஞ்சம் கூடுதல் குளிர் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தான், லைட்டா கொஞ்சம் கூடும், பனிப்பொழிவும் இருக்கும். ஆனால் வரக்கூடிய 18ஆம் தேதி உயரழுத்தம் விலகி போய்விடும், குளிர் வந்துடும், நிகழ்வு நெருங்கி வரும். வட இந்திய குளிர்காற்றை கடல் வழியா ஈர்த்து கொண்டிருந்தது தமிழ்நாட்டின் தரையை தொட தொடங்கும். அதனால குளிர் தொடங்கும். வரக்கூடிய 18ஆம் தேதி 19ஆம் தேதி குளிர் தொடங்கும். 19ஆம் தேதி இலங்கையில மழைப்பொழிவை தொடக்கம். தமிழ்நாட்டுல குளிர்ந்த வானிலை 18, 19 நிலவும். 18, 19 நிலவும். ஆனால் மூடு பனிக்கு வாய்ப்பில்லை, பனிப்பொழிவு இருக்கும், குளிர் வானிலை இருக்கும். வரக்கூடிய புதன் வியாழக்கிழமைகள்ல. வெள்ளிக்கிழமை என்ன ஆகும்னா கிழக்கு காற்று ஏற தொடங்கிடும் தமிழ்நாட்டில. குளிர்காற்று ஆந்திர பிரதேசத்தோட நின்றுடும். கிழக்கு காற்று வட, அதாவது மொத்தம் 3 காற்று தமிழ்நாட்டில் ஏறும். சென்னைக்கு வருவது காற்று, கொல்கத்தாவிலிருந்து வரக்கூடிய வட இந்திய குளிரலை, கடலூர் மற்றும் விழுப்புரம் அந்த மரக்காணம் செங்கல்பட்டு மாவட்டத்தோட பகுதிக்கு வரக்கூடிய காற்று, மியான்மர்லேருந்து வரக்கூடிய குளிர்காற்று. ஓரளவு குளிர் இருக்கும், ரொம்ப குளிர் இருக்காது. எப்போ வரக்கூடிய 20ஆம் தேதி அதிகாலையில தமிழ்நாட்டினோட கடலூர் மற்றும் தென் மாவட்டங்களுக்குள்ளே நுழையும் காற்று கிழக்கிலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்று, அதாவது பசிபிக் பெருங்கடல், தென்சீன கடல், தாய்லாந்து வளைகுடா வழியாக வரக்கூடிய கிழக்கு காற்று வரக்கூடிய 20ஆம் தேதி ஏறும். அதுதான் நீராவி காற்று. இது ஏறும் பொழுதே தெற்கு காற்றும் இலங்கையில் வந்து ஏறும். கிழக்கு காற்றும் தெற்கு காற்றும் இணைந்து இலங்கையில் மழைப்பொழிவை கொடுக்கும் தமிழ்நாட்டிற்கு. அப்பொழுது தெற்கு காற்று எட்டி பிடிக்காது. 20ஆம் தேதி பிற்பகலுக்கு பிறகு இரவில் இருந்து தெற்கு காற்று எட்டி பிடிக்கும். 20ஆம் தேதி 21ஆம் தேதி அதிகாலை தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்ல ஏறும். கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்ல ஏறி சந்திப்பை ஏற்படுத்தி சனிக்கிழமை 21ஆம் தேதி மழைப்பொழிவுக்கு சாதகமாக்கிடும். அப்ப கிழக்கு காற்றும் தெற்கு காற்றும் இணையும் நாள் 21, 22, 23.
தெற்கு காற்று என்பது நீராவி காற்று. அப்படியே தெற்கு காற்று வந்து எங்கிருந்து வரும்? அது பார்த்தீங்கன்னா சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து சோமாலியா வரைக்கும் உள்ள பகுதியிலிருந்தும் வரும். சுமத்ராவிலிருந்து வரக்கூடிய காற்று தென்கிழக்கு காற்றாகவும், தெற்கிலிருந்து நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே எம்ஜிஓ எனப்படக்கூடிய அமைப்பு, நல்லா புரியுங்க, எம்ஜிஓ அமைப்பு பேர் வேணா இப்ப வச்சிருக்கலாம். மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷனுக்கு முன்னாடியே இந்த காற்று இங்கிருந்து வந்தால் நீராவியை கொண்டு வரும், இங்கிருந்து வரக்கூடிய அமைப்பு அதிக மழைப்பொழிவை தரும் என்று பல ஆண்டுகளுக்கு முன்பே நாம கணித்திருந்தோம். ஆனால் இதை பெயர் வைத்து எம்ஜேஓ மாடர்ன் ஜூலியன் ஆக்சிலேஷன் என்று அறிவிக்கிறார்களே தவிர இது ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டதுதான். ஆனால் இதற்கு முன்பு யாராலோ ஒருவர் பெயரிடப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது என்பது எனக்கு தாமதமாகத்தான் தெரியும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து நீராவி காற்று கிடைக்கப்பெற்றால், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி காற்று கிடைக்கப்பெற்றால் அது மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன், அவ்வளவுதான். ஆகவே அந்த அமைப்பு வரக்கூடிய 21 20ஆம் தேதியிலிருந்து கிடைக்கும், இலங்கைக்கு கிடைக்கும். 21, 22, 23 தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். நல்ல மழைப்பொழிவை தரும். தெற்கு காற்று என்பது அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று என்பது அதிக வெப்பமான பகுதியிலிருந்து காற்று வருவது. அதிக வெப்பமான பகுதியிலிருந்து காற்று வந்தால் அங்கு இருக்கக்கூடிய அதிக வெப்பமான பகுதியில் இருக்கக்கூடிய கடல் வெப்பத்தால் வெளியிடக்கூடிய நீராவியை காற்று சுமந்து கொண்டு வரும். நீராவியை சுமந்து கொண்டு வரும் காற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய ஓரளவு குளிர்ந்த காற்றும் வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்றும் இணைந்து குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அது 21, 22, 23 ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அடுத்ததாக ஒரு நிகழ்வு வந்து இந்த நிகழ்வை வடக்கு நோக்கி எடுத்து செல்லும். ஆனால் எல்லா நிகழ்வு மாதிரிகளும் விலகி செல்லும் என்று காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த நிகழ்வு வந்து குமரி கடல் பகுதிக்கும் மன்னார் வளைகுடா பகுதிக்கும் வரக்கூடிய நிகழ்வை அப்படியே பாக்ஜல சந்தி தமிழ்நாடின் வடகடலோர பகுதியை நோக்கி எடுத்து சென்று வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில வரக்கூடிய 22ஆம் தேதிக்கு மேல வாய்ப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திருங்கள். நன்றி.